Hi friends, today squid gravy எப்படி செய்கிறதுன்றத பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, தயிர் சாப்பாட்டுலாம் அட்டகாசமான காம்பினேஷன். வாங்க எப்படி செய்யறதுன்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துகிட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சக்கப்புறம் நம்ம கடுகும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாவை நான் கீரி ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு நம்ம வந்து நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கோம். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் போட்டு நல்லா நம்ம வந்து வதக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். மோஸ்ட்லி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இடித்து போடுறது பாருங்கள், அது டேஸ்ட் நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து 2 தக்காளி நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா பொடிசாக, அதையுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கணுக்காக நான் கொஞ்சமாக உப்பு இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ டக்குன்னு வதங்கிடும் நம்மளோட தக்காளி. ஸோ நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்குவிட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் மஞ்சத்தூள் போட்டு. ஸோ இந்த ஸ்குவிட்டில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது நம்ம சாப்பிட்றது மூலிமா வந்து ஆர்பிசி, ஒயிட் பிளட் செல் எல்லாமே அதிகரிக்கும். தைராய்டு பேஷண்ட் இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஹார்ட் பேஷண்ட் சாப்பிட்லாம். அண்ட் ஷோல்டர் பெயின் இருக்கவங்க, உடம்பு வலி இருக்கிறவங்க இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஒரு மெடிசன் ஸ்குவிட்டு. ஸோ கிடைக்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இன்றைக்கி வந்து சின்ன கடமாக தான் கிடச்சிது. ஸோ அதனால் அதை நான் வந்து செஞ்சு காட்டிகிட்ருக்கேன் உங்களுக்கு. ஸோ கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி ஸ்குவிட்லேயும் தண்ணி விடும், அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம்.
குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு. கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா முன்னாடியே ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா இதை வந்து கொதிக்க விடுங்க. 10 நிமிஷத்துக்கு ஸ்குவிட் நல்லா வந்து வெந்துடும். ரொம்ப வேக வைக்காதீங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணால் நல்லா வெந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. எனக்கு இன்னும் திக்காகணும், ட்ரை ஆகணும்னு சொல்லிட்டு நான் ட்ரை ஆக்கிட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நீங்கள் இட்லி தோசைக்கு இந்த ஸ்டேஜில் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இன்னும் ட்ரையாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை பண்ணேன். ஸோ கடைசியாக பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்திருக்கு நம்ம ஸ்குவிட்டு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ சூடான சுவையான ஸ்குவிட் ரெடி.